எடுக்கிற முயற்சி எல்லாமே தோல்வி அடையுதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. அடுத்த முயற்சிங்கிறது நீங்கள் தொடர்ந்து கொடுக்குறப்ப வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு காத்திருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கிறது எதுவும் கிடையாது. புரியாத விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். உங்களுக்கு பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் தயங்கி நிற்கிறது தான் பல பிரச்சனைக்கு காரணமே. தயங்காமல் பல விஷயங்களை இந்த நேரம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். கடந்த காலத்தில் நிறைய சங்கடங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. அன்புக்காக ஏங்கி நீங்கள் அன்பு கொடுத்துருந்தாலுமே சரியான அன்புங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நிறைய சந்தர்ப்பங்களை பொறுத்த வரைக்குமே மனசுங்கிறது ஒரு நிலையில இல்லாமல் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. யாருமே இல்லையேங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் அப்படி இல்லை. உங்கள் சோதனை எல்லாமே சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய காலங்கிறது வந்துருச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை, வியாபாரம், தொழிலமைப்பு, எடுக்கிற முயற்சி எதுவாக இருந்தாலும் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆனால் ஒரு சில விஷயத்துல இந்த நேரம் நீங்கள் கவனம் கொடுத்தாகணும். ஆபத்துங்கிறது ஒரு சில விஷயத்துல காத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க நினைச்சது சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது மிதுன ராசி என்றவர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கள்ளக்கூட காசு பார்க்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஏன்னா அந்த காசு பணம் பண்ணக்கூடிய அமைப்பு இல்லாமல் உங்களுக்கு அத்துப்படி. ஆனா சமீப காலமாவே கொஞ்சம் ஏதாவது ஒரு பாதிப்பு தடங்கிறது இருக்குது. உங்களுக்கே புரியல நீங்க என்ன செய்றீங்க என்ன பண்றீங்கிறது தெரியாம சூழ்நிலை இருப்பீங்க. அதே மாதிரி பயணம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். எங்க போறீங்க எங்க வரீங்கிறத உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களாலேயே புரிஞ்சிருக்க முடியாது, உங்களாலேயே புரிஞ்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு நல்லபடியா உட்காந்து பேசக்கூட நேரம் இல்லாம இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏதாவது புதுசா திட்டங்கள் செயல்படுத்துறீங்க, இல்லைன்னா புதுசாக தொழில் அமைப்பு செயல்படுத்துறீங்கன்னா கொஞ்சம் மனசுக்குள்ள நீங்க செயல்படுத்துற வரைக்கும் நீங்க கட்டுக்கோப்பா வச்சிருக்கணுங்க. மற்றவங்க கிட்ட வெளியிடுறது வேண்டாம். இது ஒரு பக்கம் பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா திஷ்டி பாதிப்பு ஒரு பக்கமா இருக்கட்டும். ஆனா உங்களுக்கு முன்னாடி அவங்க செஞ்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்திடுவாங்க. தொழிலே அமைக்கிறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கட்டும், இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அவங்க ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்க வாழ்க்கை துணை இந்த நேரம் ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்குமே நீங்க இதை வெளியில சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. இந்த விஷயம் எல்லாமே இந்த நேரம் சொல்ல பாருங்க. ரகசியங்கிறது வெளியிடக்கூடாது. வெளிப்படையான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ரகசியங்கிறது தங்குறதில்ல. யாருக்காவது 4 பேருக்கு சொல்லணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். சூதுவாதுங்கிறது இருக்காது. மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே சொல்லிடுவீங்க, செஞ்சிருவீங்க. அதனாலதான் இந்த நேரம் பாதிப்புங்கிறது இருக்குது. கொஞ்சம் இந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. தாய் வழியில தந்தை வழியில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தாய்கிட்ட தந்தை கிட்ட கொஞ்சம் மனசாபம் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. சகோதர வகையிலே பாதிப்பு ஏற்படுத்தி கொஞ்சம் தாய் வழியில தந்தை வழியிலையும் பாதிப்பு கொடுத்துருக்கோம். ஆனா அந்த அமைப்புங்கிறது நேரம் மாறுது. அவங்களுடைய பந்தம் பாசம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. நினைச்சதை நடத்தி வைக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குங்க. ராசியில குரு பொறுத்த வரைக்குமே வக்கர நிலையில இருக்கிறாரு. செவ்வாயோட நேரடி பார்வை இருக்குது. அதனால தன்னம்பிக்கை உண்டாகும். வர்றதை வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையோட இருப்பீங்க. தொழில் அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. திறமை சிறப்பா இருக்குது. எடுக்கிற விஷயத்துல கொஞ்சம் வேகம் ஒரு பக்கம் இருந்தாலும் விவேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்தையும் விவேகத்தோட செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. பொருளாதார நிலையை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு சிறப்பான முன்னேற்றம் தான். நிறைய பேர் இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க இருப்பீங்க. இல்லைன்னா புதுசா கூட்டு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு உங்க தொழில் அமைப்பு பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். நிறைய பேருக்கு இந்த வேலையில மாற்றம் உண்டாகும். வேற இடத்துக்கு நீங்க போற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வேலையை நீங்க வேலை நடக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை வேற இடத்துக்கு மாத்துற மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த நேரம் நடக்கும். வீடு கட்டக்கூடிய முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. கல்வி அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. தன்னம்பிக்கைங்கிறது அதிகமா இருக்குங்க. உங்க தன்னம்பிக்கையால பல விஷயத்தை நீங்க சாதிக்க போறீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்பட்டிருந்த பல பாதிப்பு நீங்கும். சகோதர வகையில கொஞ்சம் மன உளைச்சலோடு இருந்திருப்பீங்க. இந்த சொத்து அமைப்பு எல்லாமே, அதுவும் பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நிறைய வழியில தாய் வழியில கொஞ்சம் மனசாபங்கிறது இருந்திருக்கும். தாய் வழி சொந்த பந்த வகையில சகோதர சகோதரி வகையில கொஞ்சம் மனசாபம் இருந்திருக்கும். அவங்களுக்கு மன உளைச்சல் நீங்கும். சொத்து அமைப்புலையுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி வீடு கட்டக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் தடையை கொடுத்துருக்கும். அவங்களுக்கு இந்த தடைப்பட்ட வீடு கட்டக்கூடிய வேலைங்கிறது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆயுள் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பயங்கிறது வேண்டாம். வயசானவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இந்த ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் பயப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு அந்த பய உணர்வு நீங்கன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல எந்த தொந்தரவுமே இல்லை. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் மிதுன ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்க விருப்பப்பட்ட மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி நல்ல வரனா வரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சாதகமான பலன் தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் நிறைய பாதிப்பு, ப்ரெஷர் ஒரு பக்கம், அலைச்சல் ஒரு பக்கம் இருந்திருக்கும். மனசுங்கிறது ஒரு வெறுப்போடு இருந்திருப்பீங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முடிவெடுக்க முடியாம திணற இருக்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சனி பகவானுடைய அமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காலகட்டம் அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க ஒரு கண்டமா பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அந்த அமைப்பு இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. நீங்க பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதுங்க, சிறப்பா இருக்குது. நல்ல அமைப்பு தான். வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் எல்லாமே கொஞ்சம் தேடி வர மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்துல சண்டை சச்சரவு கொஞ்சம் இந்த நேரம் கொடுக்குங்க. உறவு வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மனக்கவலைங்கிறது இந்த நேரம் இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா அந்த பணம் கொடுக்கல் வாங்கல யாரை நம்பியும் பணம் கொடுக்கக்கூடாது.
அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரண்டாம் குழந்தையோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லைனாலும் கொஞ்சம் உடல் சூடு அதிகரிக்கிறது, அதனால பிரச்சனை ஏற்படுறது கொஞ்சம் உண்டு. அதனால அந்த விஷயத்துல கவனம் பாருங்க. தொழில் கூட்டாளின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக வர்றவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. நீங்களாவே எதுவாக இருந்தாலும் முன்னாடி நின்று செய்ய பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதன் நாட்களில் நீங்கள் புதன்கிழமை நாட்களில் உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் தான். அவரை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. நரசிம்மர் கோவிலுக்கு போய் நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. லாபாதிபதி செவ்வாய் ராசிக்கு 7ல் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு. குருவோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. நிலுவையில் இருந்த பல விஷயம் உங்களுக்கு நடக்குங்க. நிலுவையில் இருந்த பல தொகை உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, அதிக சம்பளம் தரக்கூடிய வேலைக்கு நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. இடமாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் நடக்கும். குரு தனஸ்தானத்துல இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் திட்டமிடாமல் திடீர்னு செலவு கொஞ்சம் உண்டாகும். கடனை வாங்குற மாதிரி அமைஞ்சிரும். அதனால கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. சேமிப்பு கொஞ்சம் கையிருப்பு வச்சிருக்கிறது நல்லது. சமீப காலமாகவே காசு பணம் கையில் இருந்துட்டாலே ஏதாவது ஒரு வகையில் செலவு செஞ்சுறீங்க. பணங்கிறது நேரம் நீங்கள் தக்க வைக்கிறது இல்லை. கொஞ்சம் நேரம் நீங்கள் சேமிப்பு ஏற்படுத்த பாருங்க. அப்பதான் கடன் வாங்குறதை தவிர்க்க முடியும். கொஞ்சம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. சோர்வு வேண்டாம். மன அழுத்தத்தை நீங்களாவே ஏற்படுத்திக்காதீங்க. நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த தூக்கம் சரியா வராம கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அவங்களுக்கு எல்லாமே உங்க குலதெய்வ கோவிலை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். ஏன்னா குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்யறப்ப இந்த தூக்கமின்மை பிரச்சனை, மன அழுத்தம் இல்லாமல் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலில் நீங்கள் என்ன செஞ்சாலும் சரிங்க, மனசுல நினைச்சு ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சாலுமே அது நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. மிதுன ராசியில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் நீங்கள் பொதுவாகவே வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ராஜ ராஜேஸ்வரியை, அதாவது பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் துர்க்கைக்கு தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். குல தெய்வத்தை மறக்காம வழிபாடு செய்யணும். இதை செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். மிருக சீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில தொந்தரவு இல்லை, பாதிப்பு இருந்தாலும் நீங்குது. வம்பு வழக்கு விஷயம் சாதகம் தான். எடுக்கிற முயற்சி நல்லபடியாக முடியும். தங்கம் வாங்குற எண்ணம் சிறப்பாக இருக்குது. தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலும் இப்போ எல்லாமே சிறப்பு தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு முயற்சி சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணை வழியில ஏற்பட்ட இந்த சங்கடம், கோபம், மனசாபம் இது எல்லாமே நீங்கும். வீட்டில் பார்த்தா சுபிட்சமான சூழ்நிலை, அடுத்தடுத்து சுப நிகழ்வு காத்திருக்குது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இந்த பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. ஏன்னா சுப செலவு காத்திருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு வழி முயற்சி சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு சிறப்பாக இருக்குது.
தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் இந்த நேரம் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குமே பாதிப்புங்கிறது இல்லை. நிறைய நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.